அக்குப்ரெஷர் அப்படின்றது மாற்று மருத்துவ முறை. இந்த முறையில் விரல்களை பயன்படுத்தி உடம்புல இருக்கக்கூடிய முக்கியமான இடங்கள்ல டச் பண்ணி அழுத்தம் கொடுக்கறது மூலியமாகவே நமக்கு வலிகள் எல்லாம் விட்டு போயிடும். ஸோ அந்த முறை தான் வந்து அக்கு ப்ரெஷர். இது வந்து சின்ன குழந்தைலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு நம்மளேவும் பண்ணிக்கலாம், நமக்கு மற்றவங்களையும் செய்ய வைக்கலாம். இதனால் நமக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது.
அடினாய்டு இல்லைன்னா ஃபேரங்கியல் டான்சில்ஸ்ன்னு சொல்லுவோம். இது எங்கே இருக்குன்னா நம்மளுடைய அந்த மூக்கில் கீழே இருக்கக்கூடிய போஸ்டீரியர் போர்ஷனில் வந்து இந்த டான்சில்ஸ் வந்து இருக்கும். இது ஒருவேளை பெருசாகுது, கொஞ்சம் சைஸ் வந்து பெருசாகுது அப்படின்னா நமக்கு மூச்சு விடுறது சிரமமாக இருக்கும். அதுதான் வந்து அடினாய்டுன்னு சொல்கிறோம், இல்லைன்னா டான்சில்ஸ்னு சொல்லலாம். இதுக்கு அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ் பார்க்கலாம். சிவியராக இருக்குன்னும் போது டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணிடணும். எல்ஐ லெவன் இந்த பாயிண்ட்டோட பேர். லார்ஜ் இன்டெஸ்டைன் லெவன் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம கையை நம்ம பக்கமாக மடக்கி பிடிக்கும் போது இந்த மேடான ஒரு பகுதி மாதிரி ஃபார்ம் ஆகும். ரெண்டுத்துக்கும் சென்டரில் ஒரு பாயிண்ட் வந்து ஃபார்ம் ஆகும். அதை பிடிச்சிட்டு கையை ஃப்ரீயாக விட்டுட்டு நல்லா அழுத்துங்க. அதுதான் வந்து எல்ஐ லெவன். ப்ரெஷர் அதிகமாகவும் கொடுக்கக்கூடாது, கம்மியாகவும் கொடுக்கக்கூடாது. அந்த இடத்துல செதை இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி கொடுக்கணும். குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் ஓரளவுக்கு லைட்டாக தொட்டாவே போதுமானது. G B twenty gall bladder twenty. இந்த பாயிண்ட் பார்த்திங்கன்னா நம்ம காது முடிகிற இடம், அதுக்கு நேராக சென்டரில் நம்மளுடைய அந்த மண்டவோடு முடியறக்கூடிய அந்த அந்த ஒரு இடம், அந்த ரெண்டு இடத்துலையும் வந்து ரெண்டு விரல்களால் பிடிச்சிக்கணும். சாஃப்டாகவும் இல்லை செதை இருக்குன்னா கொஞ்சம் ஹார்டாகவும் பிடிச்சிக்கலாம். ஒன் மினிட் இந்த பாயிண்ட்டை வந்து பிடிக்கலாம். குழந்தைங்களா இருந்தால் கொஞ்சம் லேசாக அழுத்துக்கலாம். டியூ சிக்ஸ்டீன் டியூ சேனல் சொல்லுவாங்க இதை. ஸோ டியூ சிக்ஸ்டீன் வந்து நம்மளுடைய அந்த மண்டை ஓடு முடியக்கூடிய அந்த ஒரு இடத்துல சாஃப்டாக நம்ம அப்படியே மேலேருந்து டச் பண்ணிக்கிட்டே வந்தால் அந்த எலும்பு முடியும், அந்த ஃபீல் நமக்கு தெரியும் டச் பண்ணிகிட்டே வரும்போது. அந்த ஸ்பாட் தான் வந்து D U sixteen. Just one minute பிடிச்சா போதுமானது. எஸ்டி த்ரீ ஸ்டமக் த்ரீ இந்த பாயிண்ட்டோட பேர். இந்த பாயிண்ட் பார்த்திங்கன்னா நம்ம மூக்கு முடியக்கூடிய அந்த இடமும் நம்ம கண்ணோட சென்டர் பகுதியும் அந்த ரெண்டும் ஒன்றா வந்து ஜாயின் ஆகிற மாதிரி ஒரு பகுதியாக இருக்கும். ஸோ கண்ணோட சென்டருக்கு நேராகவும் மூக்குக்கு நேராகவும் வச்சிங்கன்னா அந்த பா ஷேப்பில் அந்த மாதிரி வர மாதிரி பிடிச்சிங்கன்னா அதுதான் பாயிண்ட்டு. இந்த கன்னத்துக்கிட்ட நமக்கு அந்த கண்ணுக்கு கீழே அந்த எலும்பு இருக்கும். அந்த எலும்புக்கு கீழே எலும்பு தொடக்கூடாது. எலும்பை தொட்டால் பாயிண்ட் தப்பாக வைக்கிறோன்னு அர்த்தம். ஸோ இந்த பாயிண்ட்டை ஒன் மினிட் பிடிச்சிக்கலாம்.
L I twenty, large intestine twenty இந்த பாயிண்ட்டோட பேர். நம்மளோட மூக்கு கரெக்டாக அந்த சதை இப்படி ரவுண்டாக வந்து முடியக்கூடிய அந்த இடம், அந்த ரெண்டு பக்கத்துலேயும் வந்து இந்த பாயிண்ட்டை பிடிச்சிக்கணும். நமக்கு நம்மளே கூட இந்த பாயிண்ட்டை பிடிச்சிக்கலாம். ஸோ எங்கே நம்ம பாயிண்ட் பிடிச்சாலும் எலும்பு இருக்கக்கூடாது. அப்போது நம்ம எலும்பு நமக்கு விரலுக்கு மாட்டுதுன்னா கொஞ்சம் முன்ன பின்ன மேலே கீழே தள்ளி பிடிச்சி பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சாஃப்டான ஒரு பகுதி கிடச்சிரும். ஸோ அதுதான் வந்து நம்மளோட point. U B two, urinary bladder two இந்த பாயிண்ட்டோட பேர். ரெண்டு புருவமும் ஸ்டார்ட் ஆகக்கூடிய அந்த பாயிண்ட், அதுதான் வந்து யூபி டூ. அந்த கண்ணோட பிகினிங் பாயிண்ட் தான் அது. ஸோ ரெண்டு பாயிண்ட்டையும் ஒன்றா நம்ம கைகளால் பிடிச்சிக்கலாம். குழந்தைங்களா இருந்தால் கொஞ்சம் சாஃப்டாக பிடிக்கணும், பெரியவங்களாக இருந்தால் ஓரளவுக்கு டச் பண்ணிக்கலாம். D U twenty four, dew channel சொல்லுவாங்க இந்த பாயிண்ட்டை. இந்த பாயிண்ட்டை கரெக்டாக பிடிக்கிறதுக்கு நம்ம மூக்கோட நுனியிலேருந்து விரலை அப்படியே மேலே நகர்த்திக்கிட்டே வந்தோம் அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக நம்மளோட அந்த ஹேர் ஸ்டார்ட் ஆகக்கூடிய அந்த ஒரு இடம். ஸோ இங்கே நமக்கு செதை வந்து கிடைக்காது. ஸோ லைட்டாக அந்த போன் இருக்க மாதிரி தான் இருக்கும். அதுதான் வந்து பாயிண்ட். ஸோ இதுவுமே நம்ம ஒன் மினிட் பிடிக்கணும்.
பிடிச்சு முடிச்சுட்டு எல்லா பாயிண்ட்ஸும் பிடிக்கணும்னு கூட இல்லை, அட்லீஸ்ட் ஒரு டூ த்ரீ பாயிண்ட்ஸாவது பிடிச்சிக்கலாம். பிடிச்சு முடிச்சுட்டு எவ்வளோ சூடு நம்மளால் தாங்க முடியுமோ, எவ்வளோ கண்டென்ட் நம்மளால் குடிக்க முடியுமோ, அரை டம்ளரோ ஒரு டம்ளரோ எவ்வளவோ நம்மளோட கண்டென்ட்டை பொறுத்து, நம்ம குடிக்கிற அளவை பொறுத்து ஒரு டம்ளரோ அரை டம்ளரோ ஹாட் வாட்டர் இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் பிடிச்சிக்கிட்டு இமீடியட்டாக குடிங்க. கட்டாயமாக ரிலீஃப் கிடைக்கும்.
Thanks for வாட்சிங் ஸ்ரீதேவி ஜோன்.